யூடியூப்பை திறந்தாவே வெறும் குழந்தை சம்மந்தப்பட்ட வீடியோ தான் வருது மக்களே. என் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிருக்கோம், டெலிவரி ஆகிடுச்சி, ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு அப்புறம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த யூடியூபர் இர்ஃபான் வந்து ஒரு படி மேலே தான் சொல்லணும். ஏன்னா அவங்க மனைவி இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்காங்க. ஆனால் துபாயில் இட்டுன்னு போய் அவருக்கு என்ன குழந்தைன்றது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து வீடியோ போடுறாரு மக்களே. அவர் வந்து வெளிநாட்டில் இருக்காரா, எங்கே இருக்கார்? அவர் வந்து இந்தியாவில் இருக்கார். இந்தியாவில் நம்ம ரூல்ஸ் என்ன இருக்குது? ஒரு பெண் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா அது என்ன குழந்தைன்னு யாரும் சொல்லக்கூடாதுன்றது தான் சட்டம். ஆரோக்கியமாக இருக்குன்றதை தவிர வேறு எதுவுமே சொல்லக்கூடாதுன்றது தான் சட்டம் இருக்குது. அந்த ரூல்ஸ் வந்து இந்த இர்ஃபான் வந்து ஃபாலோ பண்ண கிடையாது. அவர் வந்து ஒரு யூடியூபராக இருக்கார். அவரை பார்த்து பின்னாடி வர யூடியூபர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தவறு செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டாகவே இர்ஃபானே இருக்கார். ஏன்னா இதெல்லாம் எதுக்கு செய்கிறாரு? பணத்துக்காக தான் செய்கிறாரு. பணம் இந்த மாதிரி வீடியோ போட்டால் வைரல் ஆகும், அது மூலயமா நம்ம இன்னும் நாலு காசு பார்க்கலான்ட்டு பணத்துக்காக செய்கிறாரு. ஆனால் அதில் நல்ல விஷயம் என்ன இருக்குது? ஒரு சமூக சீர்கேடு தான் சொல்லணும் அதை. ஏன்னா ஒரு செலிப்ரிட்டியாக இருந்துக்கிட்டே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுறாருன்னா அவர் வந்து சமூகத்துக்கு சீர்கேடு தான். ஏன்னா அவரை பார்த்து இன்னும் நிறைய பேர் கெட்டு போவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.